ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரானது தமிழக காவல்துறை என்று பெருமை பேசுகிறோமே, ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான தமிழக காவல்துறை ஒரு சின்ன கிராமத்தில் ஒரு நீர் தொட்டியில் கரைக்கப்பட்ட மலம், அந்த மலத்தை கரைத்தவன் யார் என்று கண்டெடுக்க 3 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளால் இதை எதிர்த்து ஒரு பிரம்மாண்டமான போராட்டத்தை நடத்த முடியவில்லை. தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு கிளைகள் இல்லையா? தமிழ்நாடு முழுவதும் உங்களுக்கு ஆட்கள் இல்லையா? நீங்கள் முன்பை விட இப்பொழுது மிகவும் வளர்ந்து விட்ட கட்சியாக வேறு சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆனால் திருச்சியில் மதசார்பின்மைக்காக பெரிய மாநாடு நடத்துகிறார்கள்.
அது தவறில்லை. மதச்சார்பின்மைக்காக திருமாவளவன் குரல் கொடுக்கிறார் என்றால் அவரோடு சேர்ந்து நானும் குரல் கொடுப்பேன். இந்தியாவினுடைய மிகப்பெரிய சொத்து, இந்த தேசத்தின் ஒற்றுமையை பாதுகாப்பதற்காக காந்தியும் நேருவும் வடிவமைத்து கொடுத்து விட்டு போன சொத்து, அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக உருவாக்கி வைத்திருக்கக்கூடிய சொத்து, யாராலும் அபகரிக்க முடியாத சொத்து. ஒன்று செக்குலாரிசம், இன்னொன்று டெமோக்ரஸி.